மக்களிடத்தில் இருந்து பெறக்கூடிய இந்த ஜிஎஸ்டி போன்ற வரிகளை பெற்று அதானி அம்பானி போன்றவர்களை வளர்த்து விடுவதற்கு நான் ஏன் உழைக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எனக்கு வருது. பண்ணுக்கு வரி இல்லை, ஆனால் அதில் தடவுகின்ற ஜாமுக்கு பதினெட்டு சதவீத வரி போடுகிறீர்கள் என்று கேட்கிறார். இனிப்பு பலகாரங்களுக்கு ஒரு வரியும் காரப்பலகாரங்களுக்கு ஒரு வரி, இப்படி பாகுபாடு பெரிய குழப்பங்கள் இருக்கேன்னு கேட்கிறார். உடனே அவரை அழைத்து நீங்கள் அடுத்த நாள் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பது என்பது இதுதான் பாஜக அரசினுடைய.
இல்லை, அதில் சொற்பொழிவு மட்டும்தான் இருக்குமா, இல்லை வேறு என்ன என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ண போகிறீங்க?
இல்லை, வரலாறுகளை எனக்கு தெரிஞ்சதை நான் எடுத்து சொல்ல போகிறேன். நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்ததை எடுத்து சொல்ல போகிறேன். நமது முன்னோர்கள் எழுதி வைத்த உண்மையான வரலாறுகளை எடுத்து சொல்ல போகிறேன். ஏன்னா இன்றைக்கி சமீப காலங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பொய்யான வரலாறுகள், புரட்டுக்கள் அதிகமாயிருச்சு. அதில் இன்றைக்கு சோசியல் மீடியாங்கிற பெயரில் தவறான தகவல்களை உண்மையா உண்மையென்று நம்பக்கூடிய ஒரு மனநிலைக்கு மக்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்கிறத யாரும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். அதனால் உண்மையான வரலாறுகளை, ரெக்கார்டு ஆதாரபூர்வமாக இருக்கக்கூடிய வரலாறுகளை, வெள்ளையர்கள் காலத்திலே சண்டையிட்ட அத்தனையும் வரலாறுகளாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வரலாறுகளை நம்ம ஆதாரங்களோடு எடுத்து சொல்லணும் நினைக்கிறேன்.
சார், முக்குலத்தோர் புலிப்படையினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு சார் இருக்கு? அப்படியே ஒரு நிதானமான ஒரு போக்காவே இருக்கு, வளர்ச்சி இல்லாம இருக்கு.
அது அது அவ்வளோதான். ஏன்னா முதல்ல இது வந்து இந்த அமைப்பை பொறுத்தவரை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இங்கே எதுவும் யாரும் எதையும் மறைச்செல்லாம் பேச முடியாது. என்னை பொறுத்தவரை என்னுடைய தலைவரும் என்னுடைய கடவுளும் பசும்பொன்னார் தான். அதில் நான் பலமுறை இதை நான் சொல்லியிருக்கிறேன். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் வாழ்ந்த அந்த தூய ஒரு வாழ்க்கை தான். எல்லாரும் வந்து இதை வந்து அதாவது ஃபார்வர்ட் பிளாக்குங்கிற கட்சியை உருவாக்கியவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். அதை தலைமையேற்று நடத்தியவர் தான் தேவர். ஆனால் அந்த கட்சியினுடைய சாயமே அது ஜாதி கட்சியாகத்தான் அன்றைய காலத்திலிருந்து பரப்பப்பட்டு இன்றைய வரைக்கும் அது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பொய் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு அது உண்மையாக்கப்படுது. அதனால் இந்த அமைப்பை பொறுத்தவரை இது ஒரு கல்வி அறக்கட்டளையாக உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஏற்கனவே நான் சொன்னதைப் போல அன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை அன்றைக்கு தமிழகத்தில் இருந்த கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட அகதிகள் முகாமில் இருந்த மாணவ மாணவிகளிலே நூ ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அதை நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று அதற்கு நான் பொருளாதார உதவி செய்து அவர்களை படிக்க வைத்து பட்டதாரி ஆக்கியதனுடைய நோக்கம்தான். அதை தொடர்ச்சியாகத்தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். ஆகவே இது அரசியல் கட்சி அல்ல, இது ஒரு அமைப்பு, இது ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை கல்வி ரீதியாக தடுக்கப்படுகிற வறுமை நிலையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து உதவி செஞ்சது. காலப்போக்கில் அது வந்து இன்றைக்கு இந்த நிலையில் இருக்குது. ஆகவே நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல என்கின்ற தெய்வ திருமகனாருடைய வாக்கு தான் இந்த அமைப்பினுடைய நிலைப்பாடு.
அண்ணே, சமீபமா ரெண்டு நாளா அந்த ஜிஎஸ்டி annapoorna ஹோட்டலை வந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அனைத்து தலைவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை அது வந்து அதாவது ஜிஎஸ்டி வந்து நியாயமாக நான் ஒரு நடிகனாக நான் சம்பாதிக்கிற பணத்தில் பதினெட்டு சதவீதத்தை நான் ஜிஎஸ்டியாக கட்டுறேன்.
ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை நான் மதிக்கிறேன். இந்த நாட்டினுடைய குடிமகனாக இந்த தேசத்தினுடைய நலனுக்காக நான் அதை ஏற்றுக்கிறேன். நான் வறுமையில் தான் இருக்கேன். ஆனாலும் நான் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தில் பதினெட்டு சதவீதம், ஒரு லட்சம் ரூபாய் நான் சம்பளம் பெற்றேன் ஆனால் பதினெட்டாயிரம் ரூபாயை இந்த தேசத்திற்கு நான் கொடுக்குறேன். அதனுடைய நோக்கம், இதை வசூல் செய்கின்ற இந்த அரசு அந்த பணத்தை மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய எதிர்கால திட்டங்களுக்காக, எதிர்கால சந்ததிகளுக்காக செலவிடுகிறதா என்று பார்த்தால் அது இல்லை. மக்களிடத்தில் இருந்து பெறக்கூடிய இந்த ஜிஎஸ்டி போன்ற வரிகளை பெற்று அதானி அம்பானி போன்றவர்களை வளர்த்து விடுவதற்கு நான் ஏன் உழைக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எனக்கு வருது. ஆக இந்த ஒரு வியாபாரி சங்கத்தினுடைய பிரதிநிதியாக கலந்து கொண்ட அந்த அன்னபூர்ணாவினுடைய முதலாளி அவர்கள் அடிப்படையிலே ஒரு சராசரி குடும்பத்தில் பிறந்து உழைத்து வாழ்க்கையிலே முன்னேறி இன்றைக்கு ஒட்டுமொத்த உழைப்பால் உயர்ந்த அந்த சிறு பெரு வியாபாரிகளுக்கு அவர் ஒரு பிரதிநிதியாக அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார். அவர் உண்மையை கேட்கிறார். பண்ணுக்கு வரி இல்லை, ஆனால் அதிலே தடவுகின்ற ஜாமுக்கு பதினெட்டு சதவீத வரி போடுகிறீர்கள் என்று கேட்கிறார். இனிப்பு பலகாரங்களுக்கு ஒரு வரியும் காரப்பலகாரங்களுக்கு ஒரு வரி, இப்படி பாகுபாடு பெரிய குழப்பங்கள் இருக்கேன்னு கேட்கிறார். உடனே அவரை அழைத்து நீங்கள் அடுத்த நாள் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பது என்பது இதுதான் இதுதான் பாஜக அரசினுடைய நிலை. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளையும் அவர்கள் அசிங்க அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள், அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு மேலே என்ன நடக்கணும்? இதை விட ஒரு சர்வாதிகாரம் என்னவாக இருக்க முடியும்? ஒரு கரு கலந்தாய்வு கூட்டத்திலே கேட்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லுகின்ற ஒருவரை நீங்கள் மீண்டும் அழைத்து அவரை நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இது அன்னபூர்ணாவினுடைய முதலாளிக்கு ஏற்பட்ட அவமானமாக நான் நினைக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குடிமக்களுக்கும் அத்தனை சிறு குறு வியாபாரிகளுக்கும் ஏற்பட்ட அவமானமாக நான் இதை கருதுகிறேன்.
சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் இந்த மத்திய அரசாங்கத்தை பொறுத்தளவு பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. யாருக்கும் ஒரு கேள்வி கேட்டால் அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனை இருக்கு. ஆனா அவங்களை எதிர்த்து கேட்கக்கூடிய நபர்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும் யாருமே இன்னும் இல்லைன்ற மாதிரியான ஒரு இது.
அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இருக்குது.
யார் சார் அப்படி இருக்கா?
இல்லை, இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க. ஏன் இப்போ ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் கடந்த எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றது?
தமிழ்நாட்டுக்குள்ள எந்த தலைவர் சார் இருக்காங்க?
ஆ
தமிழ்நாட்டுல எந்த தலைவர் இருக்காங்க? பிஜேபி எதிர்த்து நின்று அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு யார் இருக்கா?
ஏன் எல்லாரும் தான் இப்போ அப்படி இல்லைங்க.
வெறும் வாய்ப்பேச்சு வீரநடி மட்டும்தான் சார்.
இதில் வந்து சி இப்போ ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்க. இன்றைக்கி பெரிய பெரிய தலைவர்களே, நாட்டினுடைய பிரதமரே ட்விட்டு போடுறதுலையும் சோசியல் மீடியாவில் செய்தி அனுப்புறதுலையும் தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறது? அதுக்கு மட்டும் நாங்கள் ரோட்டில் இறங்கி பதில் சொல்லணுமா? அவர் சோசியல் மீடியாவில் சொல்கிறாரு, நாங்களும் சோசியல் மீடியாவில் சொல்கிறோம். அதனால் அவருடைய கருத்துக்களை இங்கே எல்லாரும் ஏற்றுக்கிட்டதாலாம் அர்த்தம் கிடையாது
இது போன்ற ஒரு நிலை இருக்கிற பட்சத்துல முன்னாள் தலைவர்களான கலைஞர், ஜெயலலிதா அது மாதிரி விட்டுருப்பாங்களா? அந்த வல்லமை இப்ப இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இருக்கா?
சார். அந்த காலகட்டம் அந்த காலகட்டங்கள் மாறிடுச்சு.
ஒருத்தருடைய ஆளுமையை அடுத்து வரக்கூடிய தலைமுறைகிட்ட இருக்குன்னு எதிர்பார்க்கிறதே முதல்ல சரியான த இது இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாடு. யாருக்கு தெரியும் சார், அரசியல் தானே, இது சராசரி அரசியல். நாளைக்கு யார் வேணாலும் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு சக்தியாக ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொதுவாக எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு விரோதமான கருத்துக்களை இப்போ வந்து தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க, அதை நம்ம முழுமையாக எதிர்க்கிறோம், தொடர்ச்சியாக எதிர்க்கிறோம். இதில் என்ன எதிர்க்கிறீங்க? அந்த அமைச்சர் என்ன சொல்கிறாரு? நாங்கள் வந்து தாய்மொழி கல்வியை வளர்க்குறது கொண்டு போது இந்த அரசாங்கம் அதுக்கு தடையாக நிற்குதுன்னு சொல்கிறாரு. அது எவ்வளோ பெரிய அபத்தமான பொய்ங்கிறது அதுக்குள்ளே போய் நீங்கள் படிக்கணும். நீங்கள் வர்ற சோசியல் மீடியாவில் வர்ற செய்திகளை மட்டுமே நீங்கள் படிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மத்திய அமைச்சர் சொல்கிறாரு, அப்படி ஒரு தாய்மொழி கல்வியை வந்து வந்து மறுக்கக்கூடிய அளவுகளையா தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குது? அந்த அளவுக்கு தமிழர்கள் என்ன முட்டாளாவா இருக்காங்க? அது கிடையாது. அதனுடைய நோக்கம் வேறு. அவர்களுடைய நோக்கம் என்பது இந்த மாதிரியான கல்விக் கொள்கையை கொண்டுகிட்டு வந்து ஏழை எளிய மாணவர்கள் எப்படி மருத்துவ கல்வியை இன்னைக்கு வந்து படிக்க முடியாத ஒரு எட்டாத கனியாக மாற்றி இருக்கோ, அது மாதிரி நாளைக்கு வந்து ஐஐடி மாதிரியான உயர்கல்விகளை உள்ளேயே தமிழர்கள் நுழைய முடியாத ஒன்றை கொண்டுட்டு வர்றதா அவருடைய உள் சூட்சமம். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் இதில் நோக்கம். அதனால் எதையுமே மேலோட்டமாக நாம் பார்க்காம கொஞ்சம் ஆழமாக படித்து அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவு தெரிஞ்சு, இன்றைக்கி வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஐயோ ஐஐடி ஐஐடி ஐயோ நம்மளாம் போகவே முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்தை மாணவர்கள்ட்ட உருவாக்குறாங்க. அதையும் மீறி ஒருத்தங்க போனால் ஐஐடிகள் என்னென்ன நடக்குதுங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் தமிழர்கள் தாய்வழி தாய்மொழி க கொள்கையை கல்வியை வந்து தன்னுடைய தாய்மொழி வழியாக படிப்பது என்பதுதான் ஆகச் சிறந்தது. இன்றைக்கு உலக அரங்கில் சீனா போன்ற நாடுகள், ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வந்து தன்னுடைய தாய்மொழியில தான் அந்த கல்வியை எந்த கல்வியாக இருந்தாலும் படிக்கிறாங்க. ஆகவே அதுதான் நடைமுறைப்படுத்தணும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து மறுக்கணும். அந்த நிலைப்பாடில் தமிழக அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.